பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக அப்படிங்கிறதுல நமக்கு group4ல் ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க. அடுதல் அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படிங்கிறது ஆக்சுவலாக நமக்கு கொள்ளுதல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுதல் அப்படின்னா சமைத்தல், இன்னொன்று வந்து கோரல் அல்லது கொள்ளுதல் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ மீதி இருக்கிறத பார்த்துக்கலாம். அங்கதம் அப்படிங்கன்னா தோல் அணி, தோலில் அணியக்கூடிய ஒரு அணி. ஓகேவா? அடுத்தது அரவு. அசைதல் அப்படின்னா ஆடல் அல்லது தங்கல், ரெண்டுத்தையுமே குறிக்கும். அடுதல் அப்படிங்கிறது சமைத்தல், கோரல் தான் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது அண்டர். அண்டர் அப்படிங்கிறது தேவர் அல்லது ஆயர். அண்ணல் அப்படின்னா பெருமை, தலைவன். ஓகேவா? அணங்கு அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து சொல்லிடுவோம், தெய்வம் அப்படிங்கிறது. மீதி இருக்கக்கூடியது இந்த துறக்க அப்படிங்கிற மீனிங் தரக்கூடிய துவமை அப்படிங்கிறது. அடுத்தது மாதர், மையல். மையல் அப்படின்னா விருப்பம்னு சொல்லுவோம். அடுத்து நோய், வருத்தம், இந்த மாதிரியான மீனிங்குமே இது வந்து குறிக்குது அணங்கு அப்படிங்கிறது. அணி அப்படிங்கிறது பூண் அழகு. அந்தம் அப்படிங்கிறது ஈறு அழகு. அந்தில், அந்தில் அப்படிங்கிறது அவ்விடம், அதாவது இல் அப்படின்னாலே இடத்தை குறிக்கக்கூடியது, இல்லம்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்தில் அப்படிங்கிறது அந்த இடம், அதுதான் அவ்விடம்னு குறிக்கக்கூடியது. இன்னொரு மீனிங் வந்து அசைநிலை கிளவி, அந்த மீனிங்குமே சொல்லும். ஓகேவா? அம்பரம் அப்படிங்கிறது கூரை, கடல், ஆகாயம். அமர்தல் அப்படின்னா மிகுதி, பொலிவு. அயில் அப்படிங்கிறது வேல், கூர்மை. அரணம் அப்படிங்கிறது மதில். அரண் அப்படின்னாலே மதில் இல்லையா, பாதுகாப்புன்னு சொல்லுவோம். அரண் அது வந்து கவசம். ஓகேவா? ரெண்டுமே ஒரே மீனிங் தான். So thank you.